ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மக்கிட்ட நம்ம கணவர் செலவுக்காக பணம் தரும் பொழுது நம்ம பண்ணுற மொதல் செலவு என்னவாக இருக்கும்னா கிராசரி வாங்குறது தான். ஏன்னா நம்ம ஹோம் மேக்கர் வீட்டை ரன் பண்ணுறதுக்கு, சமைக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து கிராசரி அவசியம்னும் பொழுது அந்த செலவை தான் முதல்ல நம்ம பண்ணுவோம். நம்ம ஆல்ரெடி வந்து ஹோம் மேக்கராக இருக்கோம், ஒர்க் எதுவும் போகலன்னும் பொழுது நம்மளால் ஏர்ன் பண்ண முடியாது. ஏர்ன் பண்ணாத சமயத்தில் நம்மளுக்கு கையில் பணம் கிடைக்கும் போது அந்த பணத்தை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மக்கிட்ட பணம் இருக்கிறதும் இல்லாததும். நம்ம சரியாக மேனேஜ் பண்ணலைன்னா நம்மளுக்கு வந்து கையில் பணம் சேவிங்ஸுன்னு ஒன்று இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மாத கடைசியில் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இதுவே நம்ம கையில் வர பணத்தை நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணோம்னா நம்ம சேவிங்ஸும் பண்ண முடியும், நம்ம கையிலையும் பணம் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து கிராசரி வாங்க போகிறேன்னா ஒரு மாதத்தில் இருபதாம் தேதிக்கு மேலே என் கிச்சனில் ஒரு பென்னும் ஒரு பேப்பரும் இருக்கும். இது மாதிரி சின்ன பேப்பர், என்னென்ன பொருளெல்லாம் காலியாக இருக்கோ அதெல்லாம் வந்து நான் இருபதாம் தேதிக்கு மேலே நோட் பண்ணிப்பேன். அந்த பேப்பரை வந்து நான் வச்சுக்கிட்டு இருப்பேன். கிராசரி வாங்க போகிறதுக்கு முன்னாடி நாள் வரையும் வந்து அந்த பேப்பரை எடுத்து நான் செக் பண்ணுவேன், எந்தெந்த பொருள் இன்னும் காலியாக இருக்குன்னு. ஏன்னா இருபதாம் தேதினா ஒரு கால்வாசி பொருள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் நம்ம ஒன்றாந்தேதி போகும் பொழுது அந்த பத்து நாளில் எவ்வளோ காலியாக இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து நான் ரீகரெக்ட் பண்ணுவேன். நான் இப்போ அரை கிலோ போட்டிருக்கேன்னா இருபதாம் தேதிக்கு மேலே ஒன்றாந்தேதி நான் செக் பண்ணும் பொழுது அது காலி ஆகிட்டு இருந்துச்சுன்னா அதை நான் ஒரு கிலோவாக மாற்றிடுவேன். இது மாதிரி வந்து கரெக்ஷன் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் கிராசரி வாங்க போகிற முன்னாடி நாள் பேக்கெல்லாம் எடுத்து வச்சுப்பேன், லிஸ்ட்டையும் எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா பேகுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த பேகு வந்து நான் ஹோல்சேல் ஷாப்பில் ரெண்டு வருஷமாக வாங்குறதுனால அவங்க கொடுத்த பேகு, இந்த பேக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுப்பேன். என் ஹஸ்பண்டு சேல்ரி வாங்கின பிறகு மாதத்தில் மொதல் சனிக்கிழமை நாங்கள் பண்ணுற ரெண்டு வேலை என்னென்னா போஸ்ட் ஆஃபீஸ் போவோம், இன்னொன்று வந்து கிராசரி வாங்கின்னு வந்து வச்சுருவோம். அப்போ தான் வந்து அந்த மாதம் முழுசும் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். மாத தொடக்கத்துலேயே வாங்கி வச்சிட்டோம்னா. அதோடு பார்த்திங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட் மந்த்து தான் அந்த ஷாப்புக்கு போவோம். அது மாதிரி வந்து எல்லாத்தையும் லிஸ்ட்டு ரெடி பண்ணி மொதல் சனிக்கிழமை வாங்கிக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவோம். அப்போ எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், எல்லாம் வந்து வாங்கின்னு வந்து வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி. இந்த மாதம் வந்து சனிக்கிழமை நாங்கள் வந்து கிராசரி வாங்க போயிருந்தோம். போய் எல்லாத்தையும் வாங்கின்னு வந்துட்டோம். இந்த மாதம் வந்து இது மாதிரி தான் வாங்கிக்கிட்டு வந்தோம். எப்போவுமே மாதம் மாதம் இது மாதிரி தான் நான் லூஸில் தான் வாங்குவேன் எல்லா பொருளையும். ஏன்னா நம்ம லூஸில் வாங்குறத விட வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் விலை அதிகமாக இருக்கும். அஞ்சு ரூபா பத்து ரூபா அதிகமாகவே இருக்குது. நான் நம்ம ஊரில் வாங்கும் பொழுதே நான் லூஸில் தான் வாங்குவேன், பேக்கெட்டில் வாங்கும் பொழுது அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கேயும் அதே மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாம் வந்து நான் லூஸ்லேயே வாங்கிக்கிட்டு வந்துடுவேன். இந்த மாதம் வந்து பச்சை பயிரும் வெல்லமும் வாங்கின்னு வந்தேன் எக்ஸ்ட்ராவாக.
ஏன்னா நம்ம இப்போ லீவில் இருக்கோம், கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் நெக்ஸ்ட்டு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும் பொழுது நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம போய் எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மேகி மசாலாவும் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி மேகி நான் வாங்குவேன் தான், மசாலா எக்ஸ்ட்ரா வாங்குவேன், கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நல்லா காரமாக வேணும்னா. இப்போ லீவில் பாப்பா இருக்கிறதுனால பாப்பாவுக்கு வந்து போர்பான் பிஸ்கெட்டு ரொம்ப பிடிக்கும். அது ஹோல்சேல் ஷாப்லேயே கிடைக்கிறதுனால ஒரு பேக்கெட்டாக வாங்கின்னு வந்துட்டோம். வெளியில் வாங்கினா இரநூறுபா, ஹோல்சேல் ஷாப்பில் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா அப்படி கம்மியாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றோன்னா ஒன்றே ஒன்று மேகி தான் சாப்பிடுவோம். ஏன்னா அந்த மேகி மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்றதே, மற்றதெல்லாம் நாங்கள் நார்மலாக நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ற பொருள் தான். டீ தூள் வாங்கினேன். என் ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி தான் சாப்பிடுவார், சாதம் சாப்பிட மாட்டார். ஒரு நார்த்து சைட்லேருந்து வந்ததுனால, நான் வந்து சவுத்து, நம்ம சென்னைன்றதுனால நான் சாதம் தான் சாப்பிடுவேன். அதனால் அரிசி அஞ்சு கிலோ வேறு கடையில் தான் கிடைக்குதுங்க. அதுவும் பாயில்டு ரைஸ் வந்து இங்கே பூனேயில் கிடைக்கிது ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு பழைய அப்பார்ட்மெண்ட்டில் கிடைக்கிது. அதை வாங்கின்னு வந்து ஆல்ரெடி வச்சாச்சு. ஹார்லிக்ஸ் பாதி இருக்குது. அதனால் நான் இந்த மாதம் ஒரு ஹார்லிக்ஸ் வாங்கின்னு வந்தே வச்சுட்டேன். எதுக்கு நம்ம பாப்பா வேறு லீவில் இருக்காளா, கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்றா, எடுத்து நம்மளுக்கே தெரியாத எடுத்து சாப்பிட்றா, அதனால் காலி ஆகிடும், அதுக்குன்னு தனியாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கிட்டா நமக்கு கம்மி விலைக்கு கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி. ஆயில் வந்து ரெண்டு, இங்கே வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் கிடைக்கிது. ஜெமினி இங்கே பிராண்டு, அவங்களே கவரில் போட்டு கட்டி கொடுத்துட்டாங்க. ஏன்னா எல்லா பொருளோடும் வைக்கும்போது உடஞ்சி ஊற்றிரும்னு சொல்லிட்டு. மிளகாத்தூள் நான் வந்து நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. ஏன்னா எடுத்துகிட்டு வந்தோம்னா அதுவே நம்மளுக்கு வந்து பழகிடும். அந்த மிளகாத்தூள் இல்லைன்னா நம்மளுக்கு குழம்பு வைக்கவே முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் நான் பூனேக்கு வந்த புதுசுலேருந்தே இங்கேருந்து நான் வந்து மிளகாத்தூள் வாங்கி யூஸ் பண்ணி அதையே பழகிட்டேன். ஏன்னா அம்மாவுக்கும் நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது, அதுக்கு நான் அரைச்சி அவங்க கொரியர் பண்ணணும், இல்லைன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு எதுக்கு நம்ம ஒரு ஐம்பது கிராம் தான் ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு எல்லாமே தேவைப்படுது. அதனால் நான் பேக்கெட்டாக வாங்கி இங்கே இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி தான் நான் வாங்கிறது. இந்த டைடெல்லாம் பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்து கம்மி ரேட்டுக்கே கிடைக்குது. ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் போது டைடு வாங்கிடுவேன். ஃபேஸ் வாஷெல்லாம் வந்து ஹோல்சேல் ஷாப்லேயே கிடைக்கும் போது நம்ம எதுக்கு அதை விடணும், அங்கேயே கம்மி ரேட்டுக்கு வாங்கிடலான்னு என்னென்ன கிடைக்குமோ எல்லாத்தையும் ஹோல்சேல் ஷாப்லேயே வாங்கிடுறது. நான் ஒரு பொருள் போட்டேன்னா பத்து ரூபான்னா பத்து ரூபா ரேட்டு இருக்கிற அந்த பொருள் மட்டும்தான் நான் வாங்குவேன். விம்மு, ரின் சோப்பெல்லாம் வந்து டென் ருபீஸ் அது மாதிரி தான் வாங்குவேன். ஏன்னா அவங்க பெரிய பார்லாம் தருவாங்க. எனக்கு அதெல்லாம் வேணாம், இது மட்டும் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வந்துடுவேன் நான். நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு கொண்டு போய் அதை வாங்கிட்டு வர மூணாயிரரூபான்னா நம்ம எந்த ப்ரைஸில் வாங்குறோமோ அதில் வாங்கினா மட்டும்தான் அந்த மூணாயிரரூபாக்குள்ளே வாங்க முடியும். நம்ம அவங்க சொல்கிற ப்ரைஸ்க்கு வாங்கினா எக்ஸஸாக ஆகும்னு சொல்லிட்டு கம்ஃபர்ட்டெல்லாம் நான் பாட்டிலில் வாங்குறதில்ல. முன்னாடியெல்லாம் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கம்ஃபர்ட்டெல்லாம் பவுச்சில் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால மாதம் முழுசும் வருது. கிளினிக் ப்ளஸ்ஸும் அப்படி தான்.
ஷாம்பெல்லாம் நம்ம வாங்குகிறோன்னா நம்ம இது மாதிரி பவுச்சில் வாங்கினோம்னா ஒன்று ரெண்டு யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஆகிடும். இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். ப்ரூ காஃபியும் ரெண்டு ரூபா பேக்கெட் ஆல்ரெடி இருக்கிறதுனால நான் இந்த மாதம் வாங்கலை. விம் லிக்விடும் வாங்கியிருக்கேன். இது மாதிரி வந்து ஒவ்வொரு பொருளும் நம்ம பார்த்து பார்த்து வாங்கும் பொழுது நம்ம ஹோம் மேக்கருக்கு நம்ம ஹஸ்பண்ட் கொடுக்குற பணம் தான் பணம், நம்ம ஏர்ன் பண்ணல அப்படின்னும் பொழுது அந்த பணத்தை செலவு பண்ணும்பொழுது இது மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது நம்ம கையில் பணம் இருக்கும். அந்த பணம் கையில் இருக்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். நம்மளுக்கு எதை வந்தாலும் சமாளிச்சிருவோம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். அதனால தான் வந்து இது மாதிரி சின்ன சின்ன பொருளை நான் வந்து பார்த்து பார்த்து வாங்குவேன். நம்ம வந்து மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம லைஃப்பை வந்து பார்க்காம நம்ம லைஃப்பை எப்படி நம்ம ரன் பண்ணால் லீட் பண்ண முடியும் அப்படின்னு யோசித்து ஒவ்வொரு பொருளும் பார்த்து வாங்கும் பொழுது மட்டும்தான் நம்ம கையில் பணம் சேவ் ஆகும் ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க. அது மாதிரி எனக்கு வந்து கிராசரியில் மாதமான வந்து இரநூறுபா ஐநூறுரூபா அது மாதிரி சேவ் ஆகிறத நான் இது மாதிரி கவரில் போட்டு வச்சுருவேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி கிராசரிக்குன்னு தனியாக இந்த பணத்தை நான் போட்டு வச்சுருவேன். வீக்லி எக்ஸ்பென்சஸில் நூறுரூபா இரநூறுபா மட்டும்தான் இதில் வைக்கிறது. சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போடுறேன்னு ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்களும் வந்து கரெக்டாக லிஸ்ட்டு பண்ணி என்ன பொருள் வேணும் அப்படின்னு செக் பண்ணிவிட்டு போய் வாங்குங்க. உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து சின்ன சின்ன சேவிங்ஸ் வந்து என்னுடைய கடன் டைமில் எனக்கு நடுவில் ஏதாவது எமர்ஜென்சியாக ஃபினான்ஷியலாக எனக்கு ஸ்ட்ரகிள் வரும் பொழுது அந்த பணத்தெல்லாம் நான் யூஸ் பண்ணேன். இந்த பணத்தெல்லாம் வந்து இப்படி சேவ் பண்ணி வச்சுருப்பேன். நான் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மே மந்த்தெல்லாம் ஊருக்கு போகும் பொழுது அங்கே எதனா வந்து நான் நகை வாங்கிறதுக்கு நான் டெபாசிட் பண்ணுறேன்னா இந்த பணத்தையும் சேர்த்தே டெபாசிட் பண்ணிவிடுவேன். அதனால் நம்ம ஒரு கிராசரி தானே, இதில் என்னத்தை சேவ் பண்ண முடியும், நம்ம கம்மியாக இன்கம் வாங்குகிறோம் அப்படின்னு இல்லாமல் அதுலேயும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.